ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலைகள்னு பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சூரியன், ராகு, புதன், சுக்கிர பகவான், மீனத்தில் சனி பகவான். இந்த மாதத்தினுடைய சிறப்புகள், மாதத்தின் முதல் நாளே நமக்கு தைப்பூச தினம் அமைஞ்சிருக்கு. வருடம் ஃபுல்லா முருகப்பெருமான கொண்டாடிட்டு இருக்கோம். அதுலயும் முழுக்க முழுக்க முருகனையே நினைச்சு உருகி பக்தர்கள் மாலையிட்டு பயணம் செய்யக்கூடிய அந்த ஒரு முக்கியமான பண்டிகை இந்த தைப்பூச தினம். இன்னும் இந்த தினத்தை சிறப்பிச்சு தரத்துக்காக மாலையிட்டு பாத யாத்திரையாக செல்லக்கூடிய பக்தர்களுக்காக நம்மளுடைய தமிழக அரசாங்கம் தைப்பூச தினத்தை கவர்மெண்ட் ஹாலிடேவா அனௌன்ஸ் பண்ணாங்க. சோ அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான தினம் தைப்பூச தினம். இந்த தைப்பூசத்துல இன்னொரு ஸ்பெஷல் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேரு அவரவர் வீடுகள்ல அவங்கவங்க வீட்டுல இருக்க பெண் தெய்வங்களை நினைச்சு அன்றைய தினம் பொங்கலிட்டு படையல் போட்டு வழிபடக்கூடிய ஒரு நன்னாளாவும் இந்த தைப்பூச தினம் திகழ்கிறது. இந்த மாதத்துல பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி தினம் அமைஞ்சிருக்கு. அதாவது சிவபெருமான அன்னைக்கு முழுக்க விரதம் இருந்து அன்று இரவு நடக்கக்கூடிய 4 கால பூஜையும் கலந்துகிட்டு கண் விழித்து அத்தனை வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி அந்த சிவபெருமான கண் விழிச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்போம். உங்களால முடியலன்னா அந்த 4வது கால பூஜையிலையாவது கண் விழித்து பிரார்த்தனை பண்ணுங்க. அதுவும் முடியலையா, உங்களால முடிஞ்ச அன்னதான பொருட்களோ இல்ல அபிஷேக பொருட்களோ உங்க வீட்டு அருகாமையில இருக்க சிவன் கோயில்களுக்கு வாங்கி கொடுங்க. இந்த மகா சிவராத்திரி தினத்துல இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அங்காளி பங்காளிகள் படை சூட அத்தனை பேரும் அவங்க அவங்க குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வர வழக்கமும் உண்டு. பிப்ரவரி 17ஆம் தேதி இந்த வருடத்திற்கான சூரிய கிரகணமும் அமைஞ்சிருக்கு. சூரியனையே அஸ்தங்கம் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் ராகு பகவான். அப்ப இந்த ராகு பகவான சூரிய பகவான் நெருங்கும் அந்த காலம் தான் சூரிய கிரகணம். அதே போல இந்த சூரிய பகவான் கும்ப வீட்டுல நுழையிற காலம் மாசி மாதம். அந்த கும்ப ராசிக்கு மாசி மாதம்னு ஒரு பேர் இருக்கு. அவங்க அவங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க, நீங்க மாசி மாசம் பிறந்திருப்பீங்க. சூரிய பகவான் கும்ப ராசிங்கிற அந்த கட்டத்துலதான் இருப்பாரு. அப்போ இந்த மாசி மாசம் இன்னும் சிறப்பு. ஏன்னா குலதெய்வ வழிபாடுக்கு பெஸ்ட் மந்த்னா மாசி மாதம் தான். இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மாசி கலரிங்கிற விஷயம் ரொம்ப ஃபேமஸ். அவங்கவுங்க குலதெய்வம் கோயில்ல கெடாவெட்டு பூஜைகள்ல நிறைய நடக்கும். இந்த மாதம் முழுக்க முழுக்க இறையருள் சூழ்ந்திருக்கு. இந்த மாதம் எல்லாருக்குமே நல்ல மாதமா ஒரு பொன்னான காலமா அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனையும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் அவங்கவங்களோட குலதெய்வம் அவங்கவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு என்னுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க.
நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி உள்ளவங்களும் நல்லா இருக்கணும்னு அதிகமா நினைக்கக்கூடிய ராசிக்காரர்கள்ல நம்பர் 1 விருச்சிக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் உச்சமாயிட்டாருங்க. ஜனவரி மாதத்துல இருந்தே, அதாவது இந்த 2026ல இருந்தே நீங்க ஏதோ ஒரு விதத்துல நல்ல பாதையை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்கன்னு உங்க ஆள் மனசு சொல்லும். ராசிநாதன் உச்சமானது மாதிரியே நீங்களும் கூடிய சீக்கிரம் உச்சத்தை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. இந்த மாதத்திலையும் உங்க ராசிநாதன் உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு 200% மார்க், ஃபுல் மார்க் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. இந்த ஒண்ணே உங்களுக்கு அமோகமான வெற்றியை கொடுக்கும். அதாவது உங்க ராசிநாதன் உச்சமானது 6ஆம் இடத்தை பாக்குறாங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் ஏதேனும் உடல் உபாதைகள்ல ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்கு, ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டே இருக்கேன்னு சொன்னவங்களுக்கு கூட 6ஆம் இடத்தை உங்க ராசிநாதன் பாக்குறதுனால கண்டிப்பா உங்களுக்குள்ள இருந்த அத்தனை நோய்களும் விலகி ஹாஸ்பிட்டல் பக்கமே நீங்க போகாத அளவுக்கு உங்க ஹெல்த் பல மடங்கு மேம்பட போகுது. உங்களுடைய கடன் கொஞ்சம் கொஞ்சமா தீரப்போகுது. கடன் மொத்தமும் எனக்கு 1 ருபி கூட கடன் இல்லைன்னு சொல்லக்கூடிய காலகட்டம் சீக்கிரமா வரப்போகுது. முதல்ல நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் வேலை இல்லாம தான் இருந்தீங்க. நிறைய திறமைகள் உங்களுக்குள்ள இருக்கு. நிறைய பின்னாடி நடக்கக்கூடியதை முன்னாடியே யோசிச்சு அதை பக்குவமா ஹேண்டில் பண்ற தன்மை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கு. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் திறமையானவர்கள் கூட வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கு இந்த மந்த் கன்ஃபார்ம் 100% ஜாப் செக்யூரிட்டி உண்டு, ஜாப் கிடைக்க போகுது. நீங்க ஆக்டிவா இருக்க போறீங்க. எவ்வளவு நாள் ஏதோ ஒரு விதத்துல சோர்வடைஞ்சு மன சோர்வு எல்லாமே இருந்துட்டு இருந்த நீங்க, உங்களை பாக்குறவங்களே கேட்பாங்க, எப்படி இவ்வளவு ஆக்டிவா இவ்வளவு ஹாப்பியா இருக்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்க ஜாலியா இருக்க போறீங்க. உங்க ராசிநாதன் 9ஆம் இடத்தை பாக்குறனால கண்டிப்பா ஒரு பயணம் உங்களுக்கு உண்டு. ஒரு தூர தேசத்து பயணம் இருக்கு. இதனால இன்னும் பல மடங்கு நீங்க ஹாப்பியா இருப்பீங்க. திருமணமானவங்களுக்கு கூட லேட்டா ஒரு கல்வி படிக்க ஒரு வாய்ப்பு வரும். அது இந்த மாதம் நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, ஒரு கல்வி ஒரு படிப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிநாதன் இந்த மாத இறுதியில 4ஆம் இடத்துக்கு போய் அமர்ந்துருவாரு. 4ஆம் இடத்துல அமர்றவரு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பாப்பாரு. ஆல்ரெடி 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. உங்களுடைய தொழில் ஆன்மீக லைன்ல போக வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் நீங்க இப்ப வேலை பார்க்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல ஒரு கோயில் வர வாய்ப்பு இருக்கு. இல்ல கோயிலுக்கு பக்கத்துல நீங்க போய் வேலை பார்க்க வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல இன்னும் சில பேருக்கு சாமி பொருட்கள் விற்பனை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்ததுனால நிறைய கஷ்டப்பட்டுட்டோம்னு சொன்னவங்க எல்லாம் நீங்க அப்படி பார்க்காதீங்க. உங்களுடைய தனஸ்தானத்தை அதிபதி தனஸ்தானத்தை பாக்குறாரு. அதனால நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சாப்பாட்டுக்கு கஷ்டம் வந்ததே கிடையாது. கண்டிப்பா விருச்சிகராசிக்காரர்கள் அத்தனை பேரும் யோசிச்சு பாருங்க. கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் நீங்க நினைச்சிருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பண வரவு கொடுத்துட்டு தான் இருந்தாரு குரு பகவான். அப்போ இந்த குரு பகவான் இந்த இடத்த விட்டு நகரும் போது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு தான் போவாரு. உங்களுடைய தன வரவுக்கு அவரு 100% ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான வழியை கொடுத்துட்டு தான் போவாரு. இன்னும் சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனும் உங்களுடைய 7ஆம் அதிபதியும் இந்த மாத இறுதியில 4ஆம் இடத்துல அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்ப்பாங்க. அப்போ நீங்களும் உங்க கணவனோ இல்ல உங்க மனைவியோ சேர்ந்து பிசினஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. இல்ல ஆல்ரெடி நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதே இடத்துல உங்களுடைய பார்ட்னரும் இங்க வந்து உங்களோட சேர்ந்து ஒர்க் பண்றதுக்கு அதிக அளவுல வாய்ப்பு இருக்கு. இன்னும் சில பேருக்கு வீட்லயே இருந்து பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு பிசினஸ ரெண்டு பேருமே பார்ட்னரா சேர்ந்து ஸ்டார்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. 12ஆம் இடத்த அதிபதியான புதன் பகவானும் 4ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்காரு. 12ஆம் இடம்னா பயணம், அயன சயன போகஸ்தானம். அப்ப உங்களுடைய கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் பர்சனலும் இந்த மந்த் ரொம்பவே நல்லா இருக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்ன மைனஸ்னா, உங்களுக்கு மைனஸ் இல்ல, 4ஆம் இடத்துல உங்களுடைய அட்டமாதிபதி வந்து அமர்ந்திருக்கிறனால 4ஆம் இடமான தாய் ஸ்தானம். அப்போ உங்களுடைய அம்மாக்கோ அல்லது சூரியன், சூரியன்னா தந்தை, உங்களுடைய அப்பாவுக்கோ ஏதாவது ஒரு சில பாதிப்பு, உடல்நல குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால விருச்சிகராசிக்காரர்கள் அத்தனை பேரும் அவங்களுடைய அப்பா அம்மாவோட ஹெல்த்ல கவனமா இருந்தாலே இந்த மாசம் போதும். மத்தபடி உங்களுக்கு எல்லா விதத்திலயுமே உங்களுக்கு ஒரு நல்ல கிரக நிலைகள் தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்துல அமர்ந்து ஜல ராசியான கடகத்தை பாக்குறாரு. அப்போ செவ்வாய்னா முருகன், ஜலம்னா நீர். அப்போ திருச்செந்தூர் முருகனை இந்த மாதம் நீங்க வழிபட்டுட்டு வந்தா இன்னும் சிறப்பா இருக்கும். இந்த மாதமும் முழுக்க முழுக்க உங்களுக்கு அந்த முருகனோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் இயற்கையாவே திருச்செந்தூர் போறதுக்கான வாய்ப்பு வரும். யாரெல்லாம் திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் நிர்மலா ஈரோஜி. நன்றி, வணக்கம்.